எடுக்கிறீங்க. அந்த ஒரு மருந்துக்கு என்னென்ன வேலைகள் பிரச்சனை தீர்க்கும்?
ஓகே, உங்களுக்கு நன்றாக ஒரு பதில் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. அந்த நன்றாக ஒரு பதில், நன்றாக ஒரு விளக்கம் உங்களுக்கு அருமையாக நான் கூறி கொடுக்கிறேன். இப்போ நீங்கள் யூடியூப் பதிவெடுக்க வந்திருக்கிறீங்க சாமியம்மா, கேரளா சாமியம்மாவை. அதுபோல் வந்து இந்த சாமியம்மா சொல்கிறவங்களுக்கு உங்களுக்கு எத்தனையோ லட்சக்கணக்கில் வந்து மக்கள் வந்து சுகரால் பாதிப்பு இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சுகரால் பாதிப்பு இருக்கிறவங்கள உங்களே நான் வேண்டி கேட்டுக்கிறேன், அவங்களே நீங்கள் அவங்களே காப்பாற்றி நல்ல முறை நீங்கள் கொண்டுட்டு வாங்க சார். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். இப்போ வந்து இந்த ஒரே ஒரு டப்பா நான் எடுக்கிறேங்க கையில். இங்கே பாருங்க, இந்த டப்பாவுக்குள்ளார ஒரு ஸ்பூன் இருக்குது. அந்த ஸ்பூனில் ஒரே ஸ்பூன் எடுத்து விடியா காலம் ஏந்திரிச்சு வாய் மட்டும்தான் கழுகணும், பல்லு விளக்கக்கூடாது. வாய் மட்டும் கழுகிட்டு அந்த ஸ்பூனால் எடுத்து இந்த கையில் வைக்கணும். அந்த கையில் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நம்மளோட உட்நீர் வச்சு அதை நக்கி சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம உட்காந்துருக்கணும். எதுவுமே தண்ணி கிண்ணி குடிக்கக்கூடாது. அப்படியே நம்ம உட்காந்துருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் மாதிரி இருக்கும் உடம்புல. அது ஒன்று. ரெண்டாவது வந்து மைண்டு, இந்த சுகரால் வந்து மைண்டு குழப்பம். அப்போ இந்த மைண்டு குழப்பம் வந்து இது வந்து தீர்வு கொடுக்குது. ரெண்டாவது வந்து கை கால்கள் வந்து இப்படி நீட்ட முடியல, இப்படி நீட்ட முடியல, சுகர் பேஷண்ட்டு தூக்க முடியாது. ஏன்னு கேட்டால் வலிக்கும். அந்த வலிகளே நிவர்த்திகளாக்கும். ரெண்டாவது வந்து பசி இல்லை, மறுத்து போய் இருக்கு, பசி கொடுக்கும். மூணாவது வந்து சுகர் 600, 700, 800 இருக்கு, அதை குறைச்சுப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகர், யூரின்ல இருக்கக்கூடிய சுகர், மோஷன்ல இருக்கக்கூடிய சுகர், அனைத்து சுகருமே இது குணப்படுத்தி கொடுக்கும். கையில் நீட்ட முடியல, கால் ஒரு படி வைக்க முடியல, ஒரு படி வச்சு என்னால் ஏற முடியல, நான் என்ன செய்ய முடியும், இருக்கிறதோட செத்துடலாம் போ, இந்த சுகரால நாம் இருக்கிறதோட செத்துடலாம் போ அப்படின்னு நினைக்கக்கூடிய என் மக்களே, என் தாயானாலும் சரி, என் தந்தையானாலும் சரி, என் சகோதரனானாலும் சரி, சகோதரியானாலும் சரி, என் மக்கள் நீங்கள் வாழ்ந்து வாங்கன்னு சொல்லி இந்த மூலிகையில உங்களை நான் குணப்படுத்தி காட்டுறேன். உங்களால நடக்க முடியலையா, நடக்க வைக்கிறேன். உங்களோட கிட்னி போச்சா, வேற கிட்னி வைக்காதீங்க, அந்த கிட்னியை சரி செய்து கொடுக்குறேன். 2 கிட்னியும் போச்சா, 2 கிட்னி மாத்தி வைக்காத, அந்த கிட்னியை நான் சரி செய்து கொடுக்குறேன். நுரையீரல ஓட்ட விழுந்துருச்சா, டாக்டர் பொழைக்க முடியாதுன்னு சொல்றாங்களா, என் ஆலயத்தை தேடி வா, உன் நுரையீரல நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன். அதே நுரையீரல போய் மறுபடியும் ஸ்கேன் பண்ண, அந்த நுரையீரல உனக்கு கிளியர் எப்படி ஆச்சுன்ற அதே டாக்டர் கேட்பாங்க. அனைத்து மூலிகையும் என் கையில உண்டு. என் மக்களே, வெற்றி கொடிய கையில் எடுங்க.
அம்மா, நீங்கள் இப்போ நம்ம வந்திருக்கிற உங்கள் ஆலயத்துக்கு இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, சுகர் பேஷண்ட் தீர்க்கிறதுக்கு நம்மள்ட்ட மருந்து இருக்குதுன்னு சொல்கிறீங்க. இந்த மருந்து இது உங்களோடதா அப்படின்றத எங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆமாம்,
அந்த மருந்து என்ன குணமருத்து, என்னென்ன பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும் அதை சொல்லுங்கம்மா.
இந்த சுகருக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுகருக்கு வந்து நம்மளோட உடம்புல சுகரால் என்னென்ன பாதிப்புகளை பாதிச்சிருக்கோ, நம்மளோட உடம்புக்கு உள்ளே வந்து எப்படிலாம் செல்லை அரிச்சிட்டு இருக்கோ, அந்த செல்லெல்லாம் அரிக்கிறதுக்கு எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்கும். ஒரு குழந்தை பிறந்த குழந்தைக்கு கிட்னியில இருந்து நுரையீரல இருந்து அனைத்துமே எவ்வளோ கிளியராக இருக்கோ, அதேமாரி நாம் சாவர வரைக்கும் நம்மளுக்கு இது கிளியராக இருக்கும், அருமையாக இருக்கும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், விரலை வெட்டி எடுக்காதீங்க, முட்டி வெட்டி எடுக்காதீங்க, சதை வெட்டி வைக்காதீங்க, அந்த சீ எடுக்காதீங்க, விரலை வெட்டி எல்லாமே நாசம் பண்ணுறாங்க, அதேமாரி செய்யாதீங்க. உயிரை காப்பாற்றிட்டு வாங்க, உங்கள் சுகரை நான் காப்பாற்றி கொடுக்குறேன், வெற்றி கூட பிடிச்சு கொடுக்குறேன், உங்கள் உயிரை நீங்கள் வாழ்ந்து வாங்க என் மக்களேன்னு சொல்கிறேன். ரெண்டாவது வந்து இது வந்து 1 லிட்டரு தண்ணி நல்லா சூட வச்சு நல்லா ஆற வச்சு ஒரு பிளாஸ்கில் ஊற்றி வச்சு இதுக்குள்ளே சொட்டு வச்சுருக்கேன். அந்த சொட்டை எடுத்து 2 சொட்டு 3 சொட்டு 1 லிட்டருக்கு ஊற்றி அதை பொழுதுக்கு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும், நரம்பு அனைத்துமே வேலை செய்யும். ரெண்டாவது வந்து இதை வந்து பால்னா நைட்டில் ஒரு 100 மில்லி பால் எடுத்து அந்த 100 மில்லி பாலில் 2 சொட்டு ஊற்றி நைட்டு சாப்பிட்டு படுங்க. எங்கேயாவது நீங்கள் வெளியே போகிற மாதிரி இருந்ததுன்னா இதை கையில் எடுத்துகிட்டே போங்க. அங்கே போகிற இடத்துல வந்து வர காப்பியோ லெமன் ஜூஸோ இதேமாரி எது நீங்கள் சாப்பிட்டாலும் அதில் 2 2 சொட்டு கலந்து தான் நீங்கள் சாப்பிட்ணும். அது அவ்வளவும் உடம்புக்கு நல்லது, சுகரு தீர்வு. இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கால் மறுத்து போய் இருக்கு, கால் வலிக்குது, குரக்கில் இழுக்குது, நரம்பை இழுக்குது, சுகர் பேஷண்ட்டுக்கு அனைத்து பேர்த்துக்கு உண்டு. அதை வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே அடிச்சிக்க வேண்டியதான்.
அம்மா, சுகர் பேஷண்ட்டுக்கு தீர்க்கிறதுக்கு என்ன வழிகள்?
சுகர் பேஷண்ட்டுக்கு இது வந்து உள்ளங்கையில் வச்சு நக்கி சாப்பிடணும் வெறும் வயிற்றுல. ரெண்டாவது வந்து இது வந்து தண்ணியில் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கணும். 1 லிட்டர் தண்ணியில் 3 சொட்டு. இது வந்து பாலில் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கணும். நைட்டோ காலையிலையோ எப்போ வேணாலும் டீ எல்லாத்துலேயுமே. இது வந்து கால் மறுத்து போய் இருக்கிறதுக்கு இது வந்து ஸ்ப்ரே மாதிரி கொடுப்போம், அதை வந்து அடிச்சுக்கணும்.
அதுதான் பார்க்க போகிறதுமா, தண்ணியில் கலக்க சொல்லி கொடுத்துக்கிற ஒரு மருந்து கொடுக்குறீங்களாம்மா, அது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுங்கம்மா.
ஆ ஆமாம். நன்ற அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அந்த அருமையான கேள்விக்கு அருமையான விளக்கத்தை கொடுக்கணும். அதுவும் தெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட விளக்கத்தை என் மக்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். இது வந்து 1 லிட்டர் தண்ணி, நல்லா பார்த்துங்க. டப்பா இது. இந்த டப்பாவுக்குள்ளார நான் மூலிகை வச்சுருக்கேன். இந்த டப்பாவுக்குள்ளார மூலிகை நான் இப்போ உங்களுக்கு எடுத்து நான் காட்டுறேன், நீங்கள் விளக்கமாக பாருங்கள். இதுதான் மூலிகை.
இந்த மூலிகை என்ன செய்யணும்னு நீங்கள் கேட்கலாம் இல்லைங்களா? அதனால இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, 1 லிட்டர் தண்ணி, 1 லிட்டர் தண்ணியை காலையில் எழுந்திரிச்சு சூடை வச்சு நல்லா ஆற வச்சு ஒரு பிளாஸ்கில் ஊற்றி வச்சு இந்த சொட்டில் 3 சொட்டு அந்த தண்ணியில் விட்டு நல்லா குலுக்கி விட்டு உங்களுக்கு தாகம் இருக்கும்போது மாத்திரைகளை சாப்பிடும்போது ஊணு சாப்பிடும்போது எல்லாம் அந்த 1 லிட்டர் தண்ணி காலி பண்ணுங்க. ரெண்டாவது 1 லிட்டர் தண்ணி காய வச்சு திருப்ப 2 சொட்டு ஊற்றி திருப்ப வச்சு பொழுதுக்கும் குடிங்க. நைட்டில் தண்ணி குடிக்கக்கூடியவங்க இதில் 2 சொட்டு ஊற்றி அந்த தண்ணியை வந்து பிளாஸ்கில் வச்சு குடிக்கணும். குண்டானில் சொம்பில் வச்சு குடிக்காதீங்க, தயவு செஞ்சு குடிக்காதீங்க. இது என்னென்ன வேலை செய்யும் அப்படின்ற ஒரு கேள்வி என் மக்களுக்கு இருக்கும். இது என்னென்ன வேலை செய்யுன்றதை நான் இப்போ அருமையாக ஒரு பதில் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆமாம்மா.
இப்போ வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு என்னென்ன குழப்பங்கள் இருக்கு, முதல்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனை அடிப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மோஷம் பிரச்சனை அடிப்படுது. அப்ப ஏன் இந்த மோஷம் பிரச்சனை அடிப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத்திரைகளை நாம் எடுக்கும்போது நம்மளுக்கு முதல்ல போய் ஸ்டிக் ஆகிறது நம்மளோட மோஷம். அப்ப காலையில நீங்க மோஷம் போகும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, இறுவி டைட்டா லேசான கீரல் பிளட் அதில் கலந்து வரும். அந்த மோஷன்ல வந்து பிளட்டு கலந்து வரும். அப்போ வந்து கீறல், மயிறு கண்ணு மாதிரி கீறல் விழும். அந்த கீறல் விழும்போது மறுபடியும் நீங்கள் மோஷம் இருக்கும்போது எரிச்சல் கொடுக்கும், அது ஃப்ரீயாக்கும், மோஷம் ஃப்ரீயாக்கும். ரெண்டாவது வந்து ஆண்களுக்கு ஆண்களோட உறுப்பு, என் மக்களை நன்றாக கேட்டுங்க, ஆண்களோட உறுப்பு, அந்த ஆண்களுக்கு ஒரு சுகர் இருக்குன்னா அந்த சுகர் வந்து 600 700 போச்சு அப்படின்னா அந்த ஆண் மகனுக்கு வந்து யூரின் போகிற இடத்துல செரு கீறல் வரும், சுத்தீடு கொப்பளம் வரும். அப்ப அந்த ஆண்மகன் வந்து யூரின் போக முடியாது, ஜெட்டி போட முடியாது, இடந்து நடக்க முடியாது. இது சுகரால வரக்கூடிய ஒரு நோய். அந்த வந்து கிளியர் பண்ணக்கூடியது தான் இந்த சொட்டு.
அம்மா, சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க டீ பால் குடிக்க முடியல, அதுக்கு என்னம்மா வழி இருக்குது?
அருமையான கேள்வி சார் கேட்டிருக்கிறாரு. இந்த கேள்விக்குள்ள விளக்கத்தை கண்டிப்பாக நான் கொடுத்தாகணும். இந்த கேள்விக்கு நான் விளக்கத்தை கொடுக்கலன்னா இந்த சாமியாவுக்கு அர்த்தமே இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? இப்ப ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்துடலாமே. இங்க பாருங்க, ஒரு டப்பா.
இந்த டப்பாவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு உள்ளது. இங்கே பாருங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு உள்ளது. இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இரவில் பால் ஒரு 100 கிராம் பால் 2 சொட்டு ஊற்றி சாப்பிட்ட பிறகு குடிச்சிட்டு படுத்துங்க. நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா இந்த டீ பாலில் போட்டு குடிக்கக்கூடியதை கையில் எடுத்துங்க. எங்கே போனால் லெமன் டீ இதில் ஒரு 2 சொட்டு போட்டுருங்க. போட்டு நல்லா ஆற்றி நீங்கள் மட்டும் குடிங்க. வெளியே எங்கே போனாலும் பால் காப்பி சாப்பிடாதீங்க. தயவு செஞ்சு பால் காப்பி சாப்பிடாதீங்க. லெமன் டீ சொட்டு. இது எதுக்கு, இது என்ன காரணத்துக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா?
கண்டிப்பாம்மா.
மயக்கம் வராது, கிறுகிறுப்பு வராது, படபடப்பு வராது, யாரும் நம்மளை பிடிக்க தேவையில்ல. அது ஒன்றாச்சுங்களா? படிக்கட்டு ஏறவே முடியல, படிக்கட்டு ஏறியே ஆகணும். நம்மளை ஏன் ஒருத்தர் தூக்கி விடுறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லைங்களா? நீங்க 1000 படிக்கட்டு ஏறுவீங்க. இதை நான் சத்தியமாக சொல்றேன்.
அம்மா, எங்க பயணம் பண்ணாலும் கால் கை முட்டிக்கால்லாம் வலிக்குது.
ஆ
அதுக்கு என்னம்மா வலி? ஏன்னா இது சுகர்னால வலிக்குதா இல்லை நிறைய பிரச்சனைகள் இருக்குது?
ம் ம் அருமையான ஒரு கேள்வி சார் கேட்டிருக்கிறாருங்க.
அதுக்கு என்ன மருந்து இருக்குங்கம்மா?
இந்த கேள்விக்கு அருமையான ஒரு விளக்கம் நான் கொடுத்தே ஆகணும். ஏன்னு கேட்டால் அவரோட மைண்ட் நல்லா இருக்கணும் இல்லையா? என்ன சாமி ஆலயத்துக்கு வந்து நம்ம கேள்வி கேட்குறோம் பாருங்க, அவங்க கேள்வியே சொல்லலை பாருங்க. அவங்க போய் 10 இடத்துல சொல்லக்கூடாது, நம்மளை அசிங்கப்படுத்தக்கூடாது.
கண்டிப்பாம்மா.
இங்க பாருங்க, அருமையான ஒரு மருந்து. இந்த மருந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, சுகர் பேஷண்டா இருக்கக்கூடியவங்களுக்கு, வாத வலியா பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கால் மறுத்து போகிறது, கால் எடுத்து வைக்க முடியாது, ஒரு எட்டு வச்சதுன்னா குழன்னு போயிடும் காலு. அந்த காலுக்காக தான் இந்த மூலிகை நான் காட்டுறேன். இந்த மூலிகை எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கால் மறுத்து போச்சு, இரவுல படுத்தா தூக்கம் வரல, கால்லாம் வலிக்குது. இப்போ மக்களுக்கு இருக்கக்கூடிய நோயே காலு பாதம், இதுதான் நோய். இப்போ இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நைட்டில் படுக்கும்போது வெந்நீர் வச்சு காலை நல்லா கழுவி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு இந்த ஸ்ப்ரே அடித்து விடுங்க. அப்போ கால் இங்கே இருக்கணும், ஸ்ப்ரே இங்கே இருக்கணும். இப்படி வச்சு அடிக்கக்கூடாது, இங்கே இருக்கணும் ஸ்ப்ரே, இங்கே இருக்கணும்.
தள்ளி வச்சு தான் அடிக்கணுமா?
ஆமாம், தள்ளி வச்சு தான் அடிக்கணும். அடித்து விட்டுட்டு நீங்கள் மாட்டு நீட்டாக படுத்து தூங்குங்க. காலையில் ஏந்திரிக்கும் போது உங்கள் குழந்தை கால் உங்கள்கிட்ட இருக்கும் நிச்சயம்.